பொம்மைகளில் தொடங்கி பல சாபம் பெற்ற பொருட்கள் மூலமாக மனிதர்கள் இறந்து போன சம்பவங்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் சாபம் பெற்ற பொருட்களாக கருதப்படும் சிலவற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் தமிழ் டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். கார். 1955ஆம் ஆண்டு நடிகர் ஜேம்ஸ் டீன் ஒரு கார் விபத்தில் மரணமடைந்தார். இவர் சென்ற காரின் உதிரி பாகங்கள் பிறகு மீண்டும் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் சேதமடைந்த அந்த காரின் பாகங்கள் சாபம் பெற்றதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் முதலில் இது ஒரு மெக்கானிக்கின் கால்களில் விழுந்து அவரது காலை நசுக்கியது. அதே போன்று இந்த காரின் என்ஜின் பகுதியை வாங்கி சென்ற வாடிக்கையாளரும் கார் விபத்தில் சிக்கினார். மம்மி. 1991இல் ஐரோப்பாவில் பனிக்கட்டியால் பதப்படுத்தப்பட்ட மம்மி ஒன்றை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். ஆனால் இதை முதன் முதலாக கண்டுபிடித்த நபர் முதல் ஆராய்ச்சி செய்ய முயன்ற நபர் வரை அனைவரும் இறந்தனர். அதில் குறிப்பாக 4 பேர் கோர விபத்துகளில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். THE BUSBY CHAIR. 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கொலைகாரர் தாமஸ் பஸ்பி என்பவர் தனது கடைசி விருப்பமாக இந்த நாற்காலியில் அமர்ந்து மது அருந்தினார். அவர் கொடுத்த சாபமா என்னவென்று தெரியவில்லை. அதன் பின்பு இந்த நாற்காலியில் அமர்ந்த அனைவரும் இறந்துள்ளனர். அதுவும் சில மணி நேரங்களுக்கு உள்ளாக அவர்களது மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இதனால் தற்போது இந்த நாற்காலி இங்கிலாந்தில் உள்ள தர்ஸ்ட் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. THE BASANO VASE. இந்த குவளை 15ஆம் நூற்றாண்டில் ஒரு மணப்பெண்ணுக்கு திருமண பரிசாக கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த பரிசை பெற்ற அந்த பெண் அடுத்த நாளே பிணமாக கண்டெடுக்கப்பட்டார். இதன் பிறகு இவருக்கு நெருக்கமானவர்கள், உறவினர்கள் என அனைவரும் மர்மமான முறையில் மரணமடைந்தனர். இதைத் தொடர்ந்து இந்த குவளை ஏலத்தில் விடப்பட்டது. இதை ஏலத்தில் எடுத்த நபர் 3 மாதங்களில் இறந்தார். தொடர்ந்து இந்த குவளை பல பேரின் கைகளுக்கு மாறியது. அவர்களும் இறந்தனர். இதனால் இப்பொழுது இந்த குவளையை நிலத்தில் புதைத்து வைத்துள்ளனர். POMPEII'S CURSE. எரிமலை வெடிப்புக்கு பிறகு பாம்பாய் நகரம் நன்கு பராமரிக்கப்பட்டது. மேலும் வெசுவியஸ் எரிமலை வெடிப்பு நிகழ்ந்ததற்கு காரணம் கடவுளின் கோபம் என நம்பப்படுகிறது. இப்பொழுது இந்த இடம் ஒரு சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இங்கிருக்கும் கலை படைப்புகள், சித்திரங்கள் போன்றவற்றை யாராவது எடுத்து சென்றுவிட்டால் அவர்கள் பல துரதிருஷ்டங்களை சந்திப்பதாகவும் அதை கடிதங்கள் மூலமாக விளக்கி அந்த நபர்களே திரும்பி கொண்டு வந்து வைப்பதாகவும் கூறப்படுகிறது.